பார்க்கவே ஜெயந்தாண்டிக்கா பயமுறுத்துகிற மாதிரி இருக்கிற இந்த கிரியேச்சர் தான் Leviathan. இதுதான் உலகம் அழியறதுக்குள்ளே கண்டிப்பாக வரும் அப்படின்னு சில மித்தாலஜிஸில் நம்பப்படுது. இந்த கிரியேச்சர் நிஜமாவே இருக்கா இல்லை வெறும் கட்டுக்கதையா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கிரியேச்சரோட அப்பியரன்ஸ் அண்ட் பவர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, மிகப்பெரிய நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பாம்பு இருந்தால் எப்படி இருக்கும், அதுவும் தரையில் இல்லை கடலில். ஒரு பெரிய டிராகன் ஃபேஸுடைய இந்த Leviathan monster dotted glowing blue கலரில் இருக்கக்கூடிய ஸ்கின்னை கொண்டு இருக்குமாம். இதோட பற்கள் ரொம்பவே கூர்மையான கிளாஸ் மாதிரி அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குமாம். இதோட லெங்க்த்து நாம் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குமாம். அண்ட் இதோட மெயின் பவரே இதால் கடலை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சில மித்தாலஜிஸில் நம்பப்படுது. லைக் சைக்ளோன்ஸை உருவாக்குறது அண்ட் எர்த்து குயிக்கை வர வைக்கிறதுன்னு. அப்போ நினச்சி பாருங்க, இது எவ்வளோ பயங்கரமான ஒரு மான்ஸ்டர் அப்படின்னு. கிறிஸ்டின் மித்தாலஜியில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுள் தன்னோட பவரை நேச்சரை விட பயங்கரமானதுன்னு காட்டுறதுக்காக படைச்சது தான் இந்த Leviathan. இது இந்த உலகம் அழியிறதுக்கு முன்னாடி தான் கடல்ல இருந்து வெளியே வருமாம். அப்படி வர்றப்போ தான் ஜீசஸ் இந்த லிவியத்தானை அழிக்கிறது மூலமாக தன்னோட பவரை வெளிப்படுத்தி நல்லவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தந்து அவர் தான் ஜீசஸ்னு ப்ரூவ் பண்ணுவாராம் அப்படின்னு புனித நூலான பைபிளில் போட்டிருக்கு. அடுத்ததாக ஜூவிஸ் மித்தாலஜியில் லிவியத்தானை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது கடவுள் ரெண்டு லிவியத்தானை படைச்சதாகவும் அதில் ஒன்று ஆண் இன்னொன்று பெண். இதை கிரியேட் பண்ணதுக்கப்புறம் தான் இதோட பவரை பற்றி தெரிஞ்சு இதுக்கு மேலே ரீப்ரொடியூஸ் ஆச்சுன்னா இந்த உலகத்துக்கே ஆபத்துன்னு உணர்ந்த கடவுள் ஒரு லிவியத்தானை சாகடிச்சிட்டாராம். இன்னொரு லிவியத்தானை இந்த உலகத்தை தண்ணீர் சீற்றங்கள்ல இருந்து காப்பாத்துறதுக்கான வேலையை கொடுத்தாராம். அதுக்கப்புறம் தான் மனிதர்களை உருவாக்கி நமக்கு சில அறிவாற்றல்களை கொடுத்து நாம சுயமாக சிந்திக்கிற பவரை கொடுத்தாராம். இந்த பவரோட உச்சமா இந்த உலகம் மோசமான நிலைமையில மாறுறப்போ, அதாவது மக்கள் பணத்துக்காக மற்றவங்களை ஏமாத்துறது, பொய் சொல்றது, இந்த மாதிரி இந்த உலகம் மாறும்போது இந்த Leviathan கிரியேச்சர் வெளியே வருமாம். அப்படி வெளியே வந்து இந்த உலகத்துல பாவம் செஞ்ச மக்களையும் துரோகம் செய்த உயிர்களையும் அழிக்குமாம். அப்போ இந்த உலகத்துல இருக்க கொஞ்ச நல்லவங்க கடவுள்கிட்ட எங்களை காப்பாத்துங்கன்னு வேண்டப்ப தான் கடவுள் சொர்க்கத்துல இருக்க வாளை எடுத்துக்கிட்டு வந்து இந்த லிவியத்தானை கொன்னு லிவியத்தானோட உடல்கறியை ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்களாம். அதுக்கப்புறம் அவரோட சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவாராம் அப்படின்னு மித்தாலஜியில சொல்லப்படுது. இப்போ இந்த Leviathan எங்கே இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, அர்ஜென்டினா அண்ட் சில்லியோட கோஸ்டல் ஏரியாவில் சில வருஷமாவே மிஸ்டீரியஸான கிரியேச்சரோட சவுண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்காம். அடுத்து இந்த வேர்ல்டுலேயே இருக்கிற மோசமான மிஸ்டீரியஸ் பிளேஸில் ஒன்றான பெர்முடா ட்ரையாங்கிளில் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் வருஷமாகவே நிறைய ஷிப்ஸ், போட்ஸ் அண்ட் ஃப்ளைட்ஸ் கூட மாட்டி கிடைக்காம போயிருக்கு. இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி Leviathan கிரியேச்சர் நிஜமாவே சர்ஃபேஸுக்கு மேலே வந்தால் மனுஷங்களான நாம என்ன பண்ணுவோம்? ஒருவேளை Leviathan வந்துச்சுன்னா பயாலஜிஸ்ட், சுவாலஜிஸ்ட், மற்ற சயின்டிஸ்ட் இதை பற்றி முடிஞ்ச அளவுக்கு அனலைஸ் பண்ணி ஸ்டடி பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் மக்களாகிய நமக்கு இந்த விஷயம் சோசியல் மீடியா அண்ட் நியூஸ் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே அதோட லொக்கேஷன் அண்ட் மூவ்மெண்ட்டை ட்ராக் பண்ணுறதுக்குன்னு ஒரு பெரிய ஆர்மியவே வேர்ல்டு கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்ந்து உருவாக்குவாங்களாம். அந்த ஆர்மியில் navy force, submarine forces and air forces கூட வேர்ல்டு லெவல் டாப் கிளாஸ் ஃபோர்ஸஸாக ரெடி பண்ணி அதோட மூவ்மெண்ட்டை எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த சீ பிளேஸ் பக்கத்தில் இருக்க மக்களை சீக்கிரமாக சேவ் பண்ண ரெஸ்கியூ டீம் ஒரு பக்கம் போராடுவாங்க.
ஆனால் இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. Leviathan கிரியேச்சர் நிஜமாவே இருக்கா இல்லையா? இப்போ வரைக்கும் யாராலையும் அஃபிஷியலாக எந்த கண்ட்ரீஸ்லேயும் Leviathan இருக்குன்னு ப்ரூவ் பண்ணலை. Because நம்ம ஸ்பேஸை லேர்ன் பண்ண அளவுக்கு கூட நம்மளோட சீயை பற்றி ரிசர்ச் பண்ணலை. நமக்கு தெரிஞ்சு ஸ்பேஸில் solar system, Milky Way galaxy, black hole போன்ற நம்ம கண்ணுக்கே தெரியாத இத்தனை விஷயத்தை கண்டுபிடிச்ச நமக்கு நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கிற சீயோட மிஸ்டீரியஸை நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை. ஸோ இந்த டீப் சீ ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வெளியே வர்றதுக்கு காரணம் நம்ம பூமியில் குளோபல் வார்மிங் அதிகமாக ஆகிறதுனால அதோட இம்பேக்ட் நம்ம ஓசியன்ஸ்லேயும் அஃபெக்ட் ஆகும். அந்த அஃபெக்ட்னால தான் இந்த டீப் சீ ஃபிஷ்ஷஸ் எல்லாம் மேலே வருதுன்னு சொல்லப்படுது.